வணக்கம், welcome to my channel Sanadhanam simplified. நான் உங்கள் வருண் ஸ்ரீவத்சன். அதாவது போன வாரம் நம்ம பார்த்த கோவில் வந்து என்னவென்னா, இன்னைக்கு அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மகா சிவராத்திரி. போன வாரம் நம்ம பார்த்த கோவில் வந்து பஞ்சமுக பைரவரை பத்தி பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்த்த கோவில் இதுவும் இதே தான், தாத்தையங்கார்பேட்டை தான். ஆனா ஊர் தான் வேற. பேர் வந்து முசிறி மாவட்டம் தான் இந்த கோவிலும். முசிறி மாவட்டத்துல நிறைய சிவஸ்தலங்கள் இருக்கு. அதுல ஒன்னானது தான் இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். அது பஞ்சமுக பைரவர் கோயில். இந்த கோவில்ல இருக்கிற பைரவர் வந்து கபால பைரவர்னு பேரு. ரெண்டு பைரவர் இருக்காங்க இந்த கோவில்ல, கபால பைரவர், கால பைரவர்னு. இந்த கபால பைரவருக்கு யாழி வாகனம் உடைய பைரவர்னு பேரு. அந்த பைரவருக்கு சிம்மம், இவருக்கு யாழி. ஸோ ஒரு கோயின்சிடென்ஸ்ன்றது இருக்கு பாருங்க, சிம்மம் யாழி. இவரும் பஞ்சமுக பைரவர், அவரும் பஞ்சமுக பைரவர் தான். இவர் பஞ்சமுக கபால பைரவர், அவர் பஞ்சமுக சத்ரு சங்கார சிம்ம வாகன பைரவர். சரி, இந்த கோவில் எதுனா இது போன வாரம் நம்ம பார்த்தது தாத்தையங்கார்பேட்டை காசி விஸ்வநாத சுவாமி கோயில். இந்த வாரம் பார்க்க போறது காருகுடி அருள்மிகு கருணாகரவள்ளி சமேத ஸ்ரீ கைலாசநாத சுவாமி திருக்கோயில் அப்படின்னு பேரு. சரி, இந்த கோவிலுக்கு என்ன சிறப்புனா, ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து, அதாவது 27 நட்சத்திரங்கள் அக்னி தொடங்கி கடைசியா 27வது கடைசி நட்சத்திரம் வந்து ரேவதி. ரேவதி நட்சத்திரம், அதுவும் சந்திரன் என்ன இந்த கோவிலுக்கு வந்து இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? சந்திரன் வந்து என்ன பண்ணாருன்னா, கடைசியா மணந்த தன்னுடைய தட்சனுடைய தட்ச பிரஜாபதியோட 27 பொண்ணுல ஒருவர் வந்து ரேவதி, 27 பொண்ணு ரேவதி. சந்திரன் வந்து இந்த இடத்துலதான் வந்து தன்னுடைய தட்ச பிரஜாபதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் சேர்ந்து. இந்த இடத்துல அம்மன் வந்து கருணா தாலி எடுத்து கொடுத்து மாங்கல்யத்தை எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி அனுகிரகம் பண்ணவனால அம்மனுக்கு திருநாமம் கருணாகரவல்லின்னு பேரு, மாங்கல்யம் எடுத்து கொடுத்தவனால. ஆக இந்த கோவில்ல வந்து சந்திரன் வந்து இந்த கோவில், அது மட்டும் இல்லாம 7 வானங்கள், கார்மேகத்திற்கு 7 வானம்னு பேரு. இந்த 7 வானங்கள் சேர்ந்து வந்து இந்த கோவில்ல வந்து வழிபட்டவனால வந்து இந்த ஊருக்கு பேர் காருகுடின்னு பேரு. கார்மேக பட்டினம்ங்கிற ஊரே வந்து காருகுடின்னு மருவியது இந்த ஊருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வேற என்ன சிறப்பு சொல்லணும்னா, அதாவது இந்த கோவில எல்லாமே குறிப்பா ரேவதி நட்சத்திர காலத்துல பிறந்தவங்க பேரு யாருக்கு வேணா ரேவதியின் பேரும் இருக்கலாம். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மீன ராசியில பிறந்தவங்களா இருப்பாங்க. மீன ராசியோட இதுல வந்து ரேவதி நட்சத்திரம் இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க அப்படின்னா தன்னை பற்றி எப்பொழுதும் உயர்வாகவே நினைத்துக் கொள்வார்கள். அதெல்லாம் அவங்களோட குணாதிசயம், நட்சத்திர குணாதிசயங்கள். அவங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்கு அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு ஏதாவது தோஷம் அப்படின்னா இந்த கோவில வந்து அவங்க பரிகாரம் செய்யலாம். இந்த கோவில்ல வந்து அதாவது எப்படின்னா, குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்துல ஏதாவது தோஷம் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, அதாவது ரேவதி முடிஞ்சு அஸ்வினி வருது பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோட திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ஞாயிற்றுக்கிழமையோட திருவாதிரை நட்சத்திரம் கூடிய ரேவதி சுப தினத்துல இந்த கோவில் வந்து கைலாசநாதருக்கு பாலபிஷேகம் பண்ணி வழிபட்டா தோஷம் தீர்ந்துடும். அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து வேணா, தோஷங்கள் இருந்து வேணா இந்த கோவில சிறப்பு அர்ச்சனை செய்யப்படுகிறது காருகுடி கைலாசநாதர் கோவில்ல.
அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வேற என்ன சிறப்புனா, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வந்து எல்லாமே இந்த கோவில் எப்படின்னா, அந்த கோவில்ல தனக்கு ஏதாவது சிறப்பு வழிபாடு என்னன்னா எல்லாம் 27ன்ற நம்பர்ல கொடுக்கணும். 27, அதாவது எப்படின்னா சிவனுக்கு 27 வில்வ இலைகளை கொண்டு வில்வ மாலை சாட்டுதல், அதாவது 27 வந்து மாங்கல்ய சரடு, 27 ரவிக்க பிட்டு, பிளவுஸ் பிட்டுக்கு பேர் ரவிக்க பிட்டு, அதுக்கப்புறம் 27 பிரசாத பொட்டலங்கள், இதெல்லாம் வந்து கருணாகரி வள்ளி அம்மன் சன்னதியில் வச்சு பூஜை பண்ணிட்டு இதை ஏழைகளுக்கு விநியோகம் பண்ணா வாழ்வு சிறக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தோஷம் நீங்கி வாழ்வு சிறக்கும். இது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல சிறப்பு என்னவென்னா, மிகப்பெரிய பெரிய விநாயகர், ராஜ விநாயகர்னு பேரு. இந்த விநாயகருக்கு எப்படின்னா இந்த மாதிரி வந்து பெரிய விநாயகர் நுழைவா உள்ள கோவில் உள்ளே இருக்காரு. இவரை வந்து சேவிச்சா அந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் இவருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இன்னொன்னு என்னன்னா அகோர வீரபத்ர சுவாமின்னு இருக்கார். சிவனுடைய வேர்வையிலிருந்து தோன்றியதுனால வீரபத்ரர் அப்படின்னு பேரு. இன்னொரு கதை உண்டு, இவர் சிவனுடைய ஜடாமுடியிலிருந்து தோன்றினவர்னு. இவருக்கு குறிப்பா அமாவாசை அன்று இவருக்கு இந்த கோயில சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. குறிப்பாக செய்வினை கோளாறு, பில்லி சூன்யம், ஏவல் இவனால பாதிக்கப்பட்டவங்க, மன நிலை சரியில்லாதவங்க எல்லாம் இவருக்கு வெற்றிலை மாலை சாத்தி, வெத்தலை மாலை சாத்திட்டு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை சாத்தி, அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வேற என்ன வில்வ மாலை மற்றும் வெண்மையான மலர்கள், குறிப்பாக தும்பை பூ, நந்தியாவட்டை போன்றவற்றெல்லாம் இவருக்கு அர்ச்சனை செய்ய இதையெல்லாம் நீங்கும். அமாவாசை என்ற சிறப்பு வழிபாடு செய்யப்படுகின்றது. இதே மாதிரி அடுத்தது நம்ம பார்க்க போறது இந்த கோயில சிறப்பான தன்மைனா கால பைரவர் தான். கபால பைரவர்னு பேரு. பஞ்சமுகத்துடன் இருப்பவர். கையில தங்கு சக்கரம், உடுக்கை, கத்தி, டமருகம், கபாலம். கபாலம்னா கையில அப்படியே மண்டை ஓடு வச்சுட்டு இருப்பார் இந்த பைரவர். கபாலம், மண்ட ஓடு என்கிற மண்ட ஓடு, அதுக்கப்புறம் வேற என்ன, இதெல்லாமே உடுக்கை, டமருகம், சூலம் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிற பைரவர் இவர். பாம்பு எல்லாம் பிடித்து கொண்டிருப்பவர். இந்த பைரவருக்கு பின்னாடி இன்னொரு சிறப்பு என்னன்னா யாழி வந்து வாகனமா இருக்கு இந்த கோவிலை. இன்னொரு வந்து இந்த கோவில வந்து நாக யக்னோபவித்தியோட இருக்கக்கூடிய கால பைரவர் இருக்கார். இவரை தேய்பிறை அஷ்டமிக்கு வழிபடுறது சிறப்பு இந்த கோவில்ல. இவருக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்ல ஆறுமுகர், அதே பாத்தையங்கார்பேட்டை கோவில் போல மிகப்பெரிய ஆறுமுகரா இருப்பார். இவர் வந்து மயில் வாகனனா இருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல ஜெயமங்கள சனீஸ்வரர்னு பேரு, சனி சனீஸ்வரர்னு பேரு. இந்த சனீஸ்வரர் எப்படின்னா இந்த மாதிரி எப்படின்னா ஜென்ம நட்சத்திர சனீஸ்வரர்னு பேரு, ஜென்ம சனீஸ்வரர்னு பேரு. குறிப்பா இவர் வந்து எப்படின்னா இவர் வந்து தனி பீடத்துல எழுந்தருளி இருக்காரு இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாம இந்த கோவில நவகிரகத்திலும் சன்னதி உண்டு. சித்தர்கள் வந்து புடைப்பு சிற்பமாக தூணில் இருக்கிறார்கள். நந்தி இருக்கின்றது இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வேற என்ன சன்னதிகள்னா பஞ்சலிங்கங்களுக்குரிய சன்னதிகள், அப்புலிங்கம், பஞ்சபூதலிங்கங்கள் சன்னதி. அது மட்டும் இல்லாம காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அதுக்கப்புறம் ஆறுமுகர், அகஸ்தியர், அதுக்கப்புறம் ஒரே தனி சன்னதியில ராகு கேதுவோட ஒரு தனி சன்னதியே இருக்கு இந்த கோவில்ல. ஆக ரேவதி நட்சத்திரத்துக்காரர்கள் இந்த கோவில்ல வழிபாடு செய்தல் மிக மிக விசேஷம். இந்த கோவில பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி போன்ற மாசம் மாசம் வர ரேவதி நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாம கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், குறிப்பாக எப்படின்னா கண்ணுல குறையோடு போகுதல், நைட் பிளைண்ட்னஸ், அதாவது எனக்கு பகல் வேளையில் கண் தெரியாமை, கண்ணுல பலம் மங்குதல், தெரியாத கண் ஃபாகி விஷன், இதெல்லாம் ஏற்படுறது இல்லை. இந்த இதுக்கெல்லாம் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இந்த கோவில் இது ஒரு அருமருந்தான இருக்கக்கூடிய கோவில். அது மட்டும் இல்லாம நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக நீரினால் ஏற்படக்கூடிய கண்ட வியாதிகள், அப்புறம் வேற என்ன மகோதரம் போன்ற இந்த என்னது நீர் சம்பந்தப்பட்ட நீர் கட்டிகள், இதெல்லாம் ஏற்படுறது இல்ல. இதெல்லாம் இந்த கோவில வழிபட்டா தீரும். அதாவது இந்த கோவில் வந்து எங்க இருக்குன்னா இதே முசிறி தான், திருச்சி முசிறி தாத்தையங்கார் பேட்டையில இருந்து தாத்தையங்கார் முசிறி மாவட்டம் தாத்தையங்கார் பேட்டை பக்கத்துல காருகுடிங்கிற ஊர் தான் இருக்கு. இந்த காருகுடி ஊர்ல இந்த மாதிரி வந்து அப்படியே பக்கத்துலயே கோவில் இருக்கு. இந்த கோவில் வந்து பக்கத்துல ஊர் அக்ரஹாரத்துக்குள்ள இருக்கிறனால குருக்களை கூப்பிட்டு வந்து செய்யறது விசேஷம். ரேவதி நட்சத்திரத்துக்குரிய பரிகார கோவில். ரேவதி வந்து இன்னும் வந்து அந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவனை வந்து அரூப ரூபமா வழிபடுறது இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. நம்ம கண்ணுக்கு தெரியாத அர்த்த சாமத்துல அரூப பூஜை செய்கிறார்கள் சந்திரனுடைய மனைவியான ரேவதி. அது இந்த கோவில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில். இது வந்து திருச்சியில இருந்து முசிறி போற வழிதான். நம்பர் 1 டோல்கேட் நொச்சியம் ஐயா, வேற எங்க வயலூர், குமார வயலூர் எல்லாத்துல இருந்து பஸ் உண்டு. திருச்சியில இருந்து முசிறிக்கு எங்க இருந்து வேணாலும் பஸ் உண்டு. திருத்தலையூர் வையா கூட பஸ்ஸுக்கு போயிடலாம். கரூர் ஈரோடு போற பஸ் வழியா கூட இறங்கி குளித்தலை இது வழியா கூட இறங்கி நொச்சியம் இது வழியா இறங்கி பஸ்ல போனா தாத்தையங்கார் பேட்டை வந்துடும். தாத்தையங்கார் பேட்டை ஸ்ட்ரெயிட்டா போனா உள்ள கார்குடின்னு ஊருக்குள்ள போனாலும் ஊருடைய எல்லையிலேயே கோவில் இருக்குது. இது தந்துள்ள நீங்க அப்படியே அந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டு வரலாம். அதாவது ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அவசியமாக பரிகாரம் செய்ய வேண்டிய தலம் இது. மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.